ஒரு காட்டில் ஒரு சிங்கம் தன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அதுக்கு ஒரு மனைவியும் இரண்டு குட்டி சிங்கமும் இருந்துச்சு. அந்த குடும்பம் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அந்த ஆண் சிங்கம் உணவு தேடி வெளியே போச்சு. அந்த சிங்கம் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே ஒரு நரிக்குட்டி இருந்துச்சு. அந்த நரிக்குட்டி ரொம்பவே பயத்தில் நடுங்கி கொண்டு இருந்தது. சிங்கமும் அந்த நரிக்குட்டியை தன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் கொண்டு இருந்தது. பெண் சிங்கம் அந்த நரிக்குட்டியை பார்த்து, இப்போ நமக்கு மூன்று குழந்தைங்க, இவங்க மூணு பேரையும் நம்ம ஒன்றா தான் வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு நாள் அப்பா சிங்கமும் அம்மா சிங்கமும் வெளியே உணவு தேடி போய் கொண்டிருந்தாங்க. அப்போ இந்த மூன்று குட்டிகளும் விளையாடிட்டு குகைக்கு வந்தாங்க. அப்போ ஒரு பெரிய யானை அந்த வழியாக வந்துச்சு. அந்த யானையை பார்த்ததும் இரண்டு சிங்க குட்டிகளும் ஆக்ரோஷமாக உருமிக்கிட்டு அந்த யானையை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நரிக்குட்டியோ பயத்தில் ஓடிப்போய் குகைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டது. அந்த யானை போனதுக்கப்புறம் குகைக்குள்ளே இருந்த குட்டி அவமானத்தோடு தலை கவிழ்ந்து வெளியே வந்துச்சு. அன்றிரவு அந்த இரண்டு சிங்க குட்டிகளும் தங்களோட அம்மா கிட்ட, அம்மா இன்னைக்கு ஒரு யானை வந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த யானை துரத்தி அடித்தோம், ஆனால் நரிக்குட்டியோ பயந்து குகைக்குள் ஒளிஞ்சிட்டு இருந்து அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டது அவமானத்தில் ரொம்பவே அழ ஆரம்பிச்சது அந்த நரிக்குட்டி. நரிக்குட்டி சொல்லிச்சு, என்னோட பழக்க வழக்கங்கள் உங்களை விட ரொம்ப வித்தியாசமாகத்தான் இருக்கிறது, என்னால் உங்களைப் போல நடந்துக்க முடியாது, அதனால் நான் என் குடும்பத்தோடு இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த ஆண் சிங்கம் சொல்லிச்சு, சரி கவலைப்படாத, உன்னை உன் குடும்பத்தோடு நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. மறுநாள் அந்த சிங்கமும் நரிக்குட்டியும் அந்த நரியின் குடும்பத்தை தேடி காட்டுக்குள்ளே போனாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த நரிக்குட்டியோட குடும்பத்தை பார்த்தாங்க. அந்த சிங்கங்கள் நரி குடும்பத்தோடு அந்த குட்டியை சேர்த்து வச்சுட்டாங்க. நீதி: நம்மை போல் குணமுள்ள நண்பர்களிடம் நட்பு வைப்பது நல்லது. Like, share, subscribe.